தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்த வரைக்கும் குறையுமா அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த ஒரு வார காலமாக நம்ம பார்த்தோம் எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் பல மாவட்டங்களில் ரொம்பவே அதிகமாக பதிவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சில மாவட்டத்தில் எங்களுக்கு கடந்த சுற்று மழையில் சரியாகவே மழை வரலை. ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களிலாவது மழை வருமா, இல்லை அக்டோபர் நவம்பரில் தான் நாங்கள் மழை எதிர்பார்க்க முடியுமான்னு சொல்லி சென்னையிலேருந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அக்டோபர் நவம்பர் வரைக்கும்லாம் நீங்கள் காத்திருக்க தேவையில்லை. தென்மேற்கு பருவமழையிலேயே நம்ம சென்னையில் நமக்கு வந்து மிக கனமழை அப்படிங்கிறது உறுதியாக நமக்கு பதிவாகும். ஆனால் அது இப்போ கிடையாது, வரக்கூடிய ஜூன் மற்றும் ஜூலை மாதத்தில். ஏன்னா பருவமழையே இப்போதாங்க தொடங்கியிருக்கு. அதுக்குள்ளே பருவமழை எங்களை ஏமாற்றியது, பருவமழை எங்களை வஞ்சித்ததுன்னு சொல்லி கமெண்ட்ல சில பேர் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஏமாற்றவும் இல்லை, வஞ்சிக்கவும் இல்லை. இப்போதான் பருவமழையே தொடங்கியிருக்கு. தொடங்கின உடனேயே நமக்கு இன்னும் தீவிரமாகாமல் இருக்குது. சில மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சியெலாம் நல்ல ஒரு தினந்தோறும் கனமழையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் மழை தீவிரமாகாமல் இருக்குது. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களிலும் மாதங்களிலும் இந்த மழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் இப்போ அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், ஏதேனும் சில இடங்களில் அவ்வப்போது லேசான மழை, ஒரு மிதமான மழையாக சாரல் மழை போல பதிவாகுமே தவிர மிக கனமழை மற்றும் அதி கனமழை கடலோரத்தில் கிடையாது. அதே போல தான் டெல்டா மாவட்டத்திலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது லேசான மழை அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். சரி, எந்த மாவட்டத்திற்கு தான் இப்போ மழை வரும்? தமிழ்நாட்டில் இனிமேல் நமக்கு மழை கிடையாதா? அடுத்த சுற்று மழை எப்போது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜூன் மாதத்தில் அடுத்த சுற்று மழையானது தொடங்கும். அப்போ நமக்கு தமிழ்நாடு முழுவதும் பரவலாக கனமழைங்கிறது எதிர்பார்க்கலாம். இப்போ அடுத்து வரப்போகிற இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மட்டும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்றைக்கே கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்லாம் கடுமையான மழை பதிவாகியிருக்கு. எல் கொ- கொளச்சல், எரணியல், புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலான கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம மாவட்டம் முழுவதும் நம்ம பார்த்துருக்கிறோம். ஐந்துலேருந்து பத்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கன்னியாகுமரியில் பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் மற்ற இடங்கள் தேனி, தென்காசி, கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இனி வரும் நாட்களில் விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவுங்கிறது அதிகரிக்கும். எப்படி நமக்கு வடகிழக்கு பருவமழையில் சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் நம்ம அறிவிப்புகள் அதிகமாக கொடுப்போமோ, அதே போல் இந்த தென்மேற்கு பருவமழையில் நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது பதிவாகும். ஒருவேளை சில மாவட்டங்களில் மழை குறைவாக இருக்குது. இப்போ ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்கள்லாம் மழை ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு, சரியாக மழை வரல அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஜூன் மாதங்களில் மழை வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பாருங்க. இப்போ மே மாதத்தில் மழை அவ்வளவுதான். இப்போ மே இறுதி வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலும் மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்காது. சில மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழையும் ஒரு சில மாவட்டத்தில் கனமழை மட்டும் இருக்கும். ரெட் அலர்ட் கிடையாது. நிறைய பேர் ரெட் அலர்ட்லாம் இன்னும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ரெட் அலர்ட்லாம் எப்பயும் நம்ம எடுத்தாச்சு.
ரெட் அலர்ட் வந்து அப்போ மட்டும்தான், நம்ம கொடுத்த தேதிகள் மட்டும்தான் ரெட் அலர்ட் அப்படிங்கிற நம்ம சொல்லியிருந்தோம். இப்போல்லாம் எங்கேயுமே அது கிடையாது. அதனால பயப்பட தேவையில்ல. எங்கே வேணாலும் நீங்கள் வந்து சுற்றுலா போகலாம். ஆனால் கேரளாவுக்கு மட்டும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. கேரளா மற்றும் கர்நாடகாவில் அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே ரெட் அலர்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால கேரளா பகுதிகளுக்கு தயவு செய்து போக வேண்டாம். பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. மழையினால பல இடங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு நண்பர்களே. தொடர்ச்சியாக வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய புயல் பொறுத்த வரைக்கும் நமக்கு பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் மேற்கு வங்கத்தில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தும். பல இடங்களில் மிக கனமழை முதல் அதிக கனமழையும், சில இடங்களில் அதீத கனமழை முப்பத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேலாகவே மேற்கு வங்கம் மற்றும் அசாம் போன்ற மாநிலங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த இடங்களில் காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரை அதிகபட்சம் காற்று வீசவும் வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாட்டில் பாதிப்புகள் இல்லை, இருந்தாலும் இந்த புயலை குறித்து தெரிஞ்சுக்கோங்க. வடக்கு திசையில் தொடர்ந்து நகர்ந்து இந்த புயலானது அந்த இடங்களில் கரையை கடக்கும். ஏற்கனவே இதை குறித்து நம்ம பல நாட்களாக சொல்லியிருந்தோம். அதே போலவே ஒரு புயல் சின்னம் உருவாகியும் கரையை கடக்க போகிறது நண்பர்களே. லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது.